இன்னைக்கு நம்ம செய்ய போற டிஷ் என்னன்னா பீர்க்கங்காய் தோல் துவையல் தாங்க. அந்த பீர்க்கங்காய் தோல் துவையல் செய்வதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்புல வச்சுக்குவோம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு குறிப்பா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே எண்ணெயில நல்லா பொரியிற சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறமேட்டு ஒரு 2 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, மொத்தம் 3 மிளகா சேர்த்துக்கோங்க உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி. அடுத்து கொஞ்சம் ஒரு 4ல இருந்து 5 பல்லு வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா, வரமிளகா, பூண்டு எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம தோல் சீவி வச்சிருக்க பீக்கங்காய் தோலை நல்லா கழுவி எடுத்துக்குவோம். இப்ப அந்த பீக்கங்காய் தோலை வந்து சட்டியில சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். அப்புறமேட்டு இதுக்கு தேவையான ஒரு 3ல இருந்து 4 சில்லு தேங்காவை வந்து திருவி சேர்த்துக்கிட்டாலும் சரி, கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் சரி, நான் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இந்த துவையலுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட சட்டி ஃபுல்லா இருக்கிற இந்த பீக்கங்காய் தோல் வந்து பாதியா நல்லா வதங்கி குறைஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்ப பார்த்தா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுன்னு சொல்லிட்டு, எவ்வளவு நிறைய இருந்துச்சு. இப்ப வந்து நல்லா வதங்கி அந்த பச்சை கலர் போய் ஒரு பிரவுன் கலர்ல இருக்கும். பாதி பச்சை கலராகவும் பாதி பிரவுன் கலராகவும் இருக்கும். இப்ப நல்லா வதக்குனதுக்கு அப்புறமேட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து தண்ணி ஊத்தாம துவையல் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா பீர்க்கங்காய் துவையல் ரெடி. இது வந்து நம்ம சாதத்துல பெரட்டி சாப்பிடலாம், இல்ல நார்மலா தொட்டு சாப்பிட்றதுக்கு கடிச்சிக்க, அதாவது தொட்டுக்க காய் மாதிரியும் சாப்பிடலாம். தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இந்த பீர்க்கங்காய் தோல் கூட கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து சாதத்தோட பெரட்டி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத சொல்லுங்க.